Remo நேற்றைய தினம் வெளியாகிய Remo trailer வெளிவந்து இருபத்தி ரெண்டே மணத்தியாலங்களில் ஒன்றரை மில்லியன் பார்வையாளர்களை தாண்டி ஓடிக்கொண்டிருக்கின்றது youtube இல். வெளிவந்து சில நிமிடங்களிலேயே இந்த படத்தை எங்கேயோ பார்த்தது போல் இருக்கின்றது என்று சமூக வலைத்தளங்களில் கிசுகிசுக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து சிலர் இப்பொழுது கூறி வருகின்றார்கள், Remo படம் Hollywood டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பதினேழாம் தேதி வெளிவந்த tootsie என்ற படத்தை போன்றே இருக்கின்றது என்று அனைவரும் கூறி வருகின்றார்கள். அப்படி என்ன ஒற்றுமை இருக்கின்றது என்று பார்த்தீர்கள் என்றால், tootsie படத்தில் கதாநாயகன் ஒரு பெரிய நடிகனாக வேண்டுமென்று போராடி கொண்டிருப்பார். ஒரு கட்டத்தில் தன் நடிப்பு திறனை காட்டுவதற்காக பெண் வேடமிட்டு அனைவரையும் கவர்ந்து வருவார். அதைத் தொடர்ந்து அவர் ஒரு பெரிய நடிகன் ஆகின்றாரா இல்லையா என்பதை காமெடியாக கூறியிருக்கும் அந்த திரைப்படம். ஆனால் Remo படமோ வேறு விதமாக வந்திருக்கின்றது. கே எஸ் ரவிக்குமார் அவர்கள் பெண் வேடமாக நடிக்க வேண்டும் என்று சிவகார்த்திகேயனை வற்புறுத்திய காரணத்தால் அதைத் தொடர்ந்து பெண் வேடத்துக்கு மாறுகின்றார் sivakarthikeyan என்று ட்ரெய்லரில் காட்டப்பட்டிருக்கின்றது. திரைப்படம் எப்படி இருக்குமோ என்று திரைப்படத்தில் பார்த்தால் தான் தெரியும். எப்படி இருப்பினும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுக்கும் இப்பொழுது இருக்கும் ரெண்டாயிரத்தி பதினாறுக்கும் நிறைய வேறுபாடு இருக்கத்தான் செய்யும். அதுவும் sivakarthikeyan இருக்கின்றார் என்றால் அதன் அழகு வேறு விதமாக இருக்கத்தான் செய்யும் என்று அனைவராலும் கூறப்படுகின்றது. சில நாள் காத்திருந்தால் திரையில் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து மகிழ்வதற்கு எம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.